அடிக்கிற வெயிலில் ரோட்டில் சுற்றணும்னு அவசியம் இல்லை.
ம்.
உயிருக்கே பயம், உயிரே நம்பிக்கை இல்லாத போது பைபாஸில் போய் நிற்கணும்னு சொல்லிட்டு ஆசை இல்லை. இது வந்து விருப்பப்பட்டு போகல, வேறு வழி இல்லாமல் தான் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சால்ற அதே வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்கிறோம். அவங்களுக்கு ஒரு ரூபாய் தக்காளி என்னவோ அதே தான் எங்களுக்கு தக்காளி ரேட்டு. திருநங்கைன்றதுனால எதுவுமே கம்மியாகவோ ஃப்ரீயாகவோ கிடைக்க போகிறது கிடையாது.
யாசகம் கேட்குறது இதெல்லாம் இல்லாமல், அந்த பாலியல் தொழில் இதெல்லாம் செல்லாமல் நம்ம சுயமாக தொழில் செய்யணும் அப்படின்னு.
சரி, அப்போ அவங்களுடைய ஒரு சின்ன சிறுதொழில் பண்றதுக்கு ஒரு சின்ன புஷ், ஒரு சின்ன உதவி தான் தேவைப்பட்டுச்சு. அந்த உதவியை நம்ம எல்லாரும் செய்யலாம்னு நினைச்சோம்.
எந்த ஒரு இவங்களை பத்தி எந்த ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்கணும், யாரு அணுகணும் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ரிலேட்டடா எது கேட்டாலும் எரா மீடியா யூனிவர்ஸ் சார் கிட்ட கேட்கலாம்.
ஸோ நார்மலாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு கடை போடணும், ஒரு சின்னதாக ஒரு வியாபாரம் செய்யணும்னு நாங்கள் நினச்சா எங்கள் கையில் காசு கிடையாது முதலீடு போட. எங்கள் சுற்று வட்டாரத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ச நல்லவங்க பெரியவங்க அவங்கள பார்த்து ஒரு ஆஃபீஸர்ஸை பார்த்து நாங்கள் சுய முயற்சியின் மூலியமாக ஒரு ஒரு தொழிலையும் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இப்போ இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பண்ணதும் அப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறமா அந்த மாதிரி சூழல் அமையக்கூடாது. அரசு கவனத்தில் கொண்டு அரசு எங்கள் இப்போ நாங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு அப்ளிகேஷன் போடுறோன்னா அரசு முழுசாக அதை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுக்கணும். நாங்கள் ஒவ்வொருத்தரையாக போய் தேடுறதை விட நாங்கள் அந்த அப்ளிகேஷன் மட்டும் போட்டுட்டா அவங்க எங்களை பாதுகாத்து எங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். நிறைய பேர் முன்ன முன்னாடி வர ஆசைப்படுவாங்க.
எந்த அளவுக்கு அரசாங்கம் உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதுக்கு அரசாங்கம் முக்கியத்துவம் வந்து எழுத்து வாரியாக தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களோட லிஸ்ட்டில் தான் எங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க தவிர நேரடியாக எங்களை வந்து சந்தித்து எந்த ஒரு பலனும் இன்னும் செய்யலை. ஸோ அவங்க வந்து அவங்கள டேரெக்டாக எங்களுக்கு வரணும் எது ஒன்றுமே, அதுக்காக அதை நாங்கள் வேண்டும் வேண்டுறோம்.
சரி
அதுக்கப்புறம் தனி இட தனி இடஒதுக்கீடு எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னு கேட்டால் நிறைய பேர் படிச்சிருக்காங்க, வேலை வாய்ப்புகள் கொடுத்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து இருக்கவங்களும் அதே லைனில் வர ஆசைப்படுவாங்க. நம்ம ஒரு கடமைக்கு எக்ஸாம் எழுதுகிறோம், பாஸ் பண்ணுறோம், ரேங்க் கிடைக்கல நாங்கள் ஏன்னா எங்களோட வருமான சூழ்நிலையும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இப்போ நாங்கள் ஒரு பேரண்ட்ஸ் கூட இருக்கோம்னா நாங்கள் டைம் எடுத்து நல்லா படிக்கலாம், நாலு ஹவர் படிக்கலாம், எட்டு ஹவர் படிக்கலாம். எங்கள் சூழ்நிலை அப்படி இல்லை, நானே வசூலுக்கு போகணும், நானே வந்து படிக்கணும், நானே சமைக்கணும், நானே சாப்பிடணும். ஸோ அப்படி இருக்கும்போது படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துறதுக்கு கூட எங்களுக்கு நேரம் கிடையாது. அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கலாம். ஸோ அது மூலியமாக அடுத்தடுத்து எல்லாரும் மேலே வருவாங்கன்னு ஆசை.
சரி, thank you.
Thank you.
இந்த மாதிரி கடை வைக்கிறது எவ்வளோ பேர்?
கொஞ்சம் பப்ளிக் எதிர்த்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் எதிர்த்தப்ப நான் கொஞ்சம் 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 மன தளர்ந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு நேராக போய் குமாரி மேம் அந்த அவங்கள போய் மீட் பண்ணி அவங்க அவங்க கொடுத்த தெம்மில் தான் நான் வந்து இவ்வளோதையும் இது பண்ணேன். எங்கள் அம்மா கொடுத்த தெம்லையும், இளங்கோ சார் கொடுத்த தெம்லையும், குமாரி மேம் கொடுத்த தெம்லையும் தான்.
இல்லை, உங்களுக்கு இந்த டீ கடை தான் வைக்கணும்னு ஒரு மைண்ட்ல இருந்ததா, இல்லை சொந்தமாக வேற என்ன தொழில் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன இருந்ததா உங்களுக்கு?
எனக்கு டீ கடை இந்த இடத்துல டீ கடை இருந்துச்சுன்னா, அந்த ஒரு நியர்பை போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கே ஒரு டீ கடை இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல வருமானம் வரும் அப்படின்னு எண்ணத்தில் தான் நான் வந்து இது பண்ணேன் சுயமாக.
நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
ஆ நான் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இல்லை, நீங்கள் அந்த மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்ரிங் லெவலில் போகாமல் ஏன் நீங்கள் இந்த டீ கடை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு கேட்குறேன், வேற ஒன்று.
நான் வந்து படித்து முடிக்கும் போது அப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் திருநங்கையாக மாறின பின்பு யாசகம் கேட்குறது அப்படி இருந்தேன். திருப்பி அந்த ஃபீல்டுக்கு போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சுயமாக தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக என் என் பொண்ணுங்க என் பசங்க எல்லாருமே இப்போ நம்பிக்கையாக நானும் அடுத்தது செய்கிறேம்மா, ஒரு சாப்பாடு கடை வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வராங்க.
ஓகே, ஸோ உங்களை பார்த்து நிறைய பேர் நம்பிக்கையாக வந்து தொழில் பண்ணுறாங்கண்ணா. ஓகே,
இப்போ
உங்களை மாதிரி திருநங்கைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க
நான் என்ன கே என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இனிமேல் யாசகம் கேட்குறது இதெல்லாம் இல்லாமல், அந்த பாலியல் தொழில் இதெல்லாம் செல்லாமல் நம்ம சுயமாக தொழில் செய்யணும் அப்படின்னு.
இந்த எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி நம்ம ரேஷ்மா லயா வந்து அவங்களுடைய பழைய வாழ்க்கையான யாசகம் எடுத்து அவங்க வந்து அவங்க பழைய வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாம ஒரு டிக்னிஃபைடான ஒரு லைஃப், ஒரு கௌரவமான ஒரு இதுக்கு வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க நல்லதை ஒன்று யோசிச்சாங்க. அந்த யோசனையை வந்து அவங்களுடைய அம்மாவான சௌந்தர்யா கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க. அவங்க எங்ககிட்ட வந்தாங்க. நாங்க வந்து புதிய பாதை அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவை வந்து ஸ்ரத்தா ட்ரஸ்டோட சேர்ந்து ஒரு ஒரு இனிஷியேட்டிவை வந்து பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டா அது எல்லாமே அமைஞ்சப்போ சரி, அப்போ அவங்களுடைய ஒரு சின்ன சிறுதொழில் பண்றதுக்கு ஒரு சின்ன புஷ், ஒரு சின்ன உதவிதான் தேவைப்பட்டுச்சு. அந்த உதவியை நம்ம எல்லாரும் செய்யலாம்னு நினைச்சோம். சரி, இதுக்கு அப்ரூவல் இதெல்லாம் வந்து என்ன பண்ணலான்றப்போ ஸ்டேட் கமிஷனர் குமாரி மேடம் கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் தான் கொடுத்தோம். அவங்க உடனே அதை எல்லாத்துக்குமே சரி பண்ணாங்க. ஸோ அது எல்லாமே நடந்து இப்போ வந்து ஒரு புதிய துவக்கமா, ஒரு புதிய பாதையா லேயா அவங்க வந்து இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அவங்களுடைய ஒரு சின்ன டீ கடையா மட்டுமே இது இருந்துடக்கூடாது. அவங்கள வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து இந்த மாதிரி தெரிய நிறைய திருநங்கைகள், நிறைய டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு எல்லாருமே புதிய தொழில் முனைவோரா மாறணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஆசை. அதோடைய சிறிய தொடக்கம் தான் இது. நன்றி.
சார். இப்போ என்ஜிஓஸ், இப்போ நிறைய என்ஜிஓஸ்லாம் வந்து பண்ணுறாங்க. இப்போ நீங்களும் என்ஜிஓ மூலம் தான் பண்ணுறீங்களா? இல்லை.
ஆமா, அந்த என்ஜிஓ நான் வந்து இரா ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் தான் நான்.
ஓகே
என்னுடைய ஃபவுண்டேஷனும் ஸ்ரத்தான்னு அவங்க ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து நர்தனா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை பண்றோம். எங்களுடைய இனிஷியேட்டிவ் தான் புதிய பாதை அப்படிங்கிற இனிஷியேட்டிவ். அந்த புதிய பாதைங்கிற இனிஷியேட்டிவே என்னன்னா, இந்த மாதிரி வந்து திருநங்கைகள் அவங்க புது லைஃப்பை வந்து ஆரம்பிக்கணும், டெஸ்டிடியூட் விமென்ஸ் அவங்க புது லைஃப்பை ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி தேவைப்படும் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து ஒரு பெரிய லெவல்ல அவங்கனால புது லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த சின்ன புஷ்ஷை வந்து எங்களால் முடிந்த ஒரு உதவினால நாங்கள் செய்கிறோம்.
சரி, இப்போ நீங்கள் லியாக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய திருநங்கை உலகம் ஃபுல்லாக இருக்காங்க, இந்தியாவில் இருக்கு, இப்போ தமிழ்நாட்டிலே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்படிப்பட்ட உதவி தேவைப்படும், தேவைப்பட்டால் எங்கே அணுகவும் நினைக்கிறேன் நினைக்க சொல்கிறீங்க?
இப்போ நிறைய இது மாதிரியான இவங்கெல்லாம் இருக்காங்க. நாங்கள் கம்யூனிட்டியோட ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணுறோம்.
ம்
சௌந்தர்யா அவங்களோட கம்யூனிட்டிஸோட ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி, ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து இங்கே சுனாமி குவார்டர்ஸில் ஒரு பதினஞ்சு பேரை அப்போ இருந்த ஆகாஷ் அப்படிங்கிற நார்த் ஜோனுடைய கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் மூலியமா இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தூய்மை தொழிலாளர்களாக ஒரு வேலையை வந்து இங்கே கார்பரேஷனில் வந்து வாங்கி கொடுத்தோம். அந்த அப்போ இருந்து தொடர்ந்து திருநங்கைகள் கம்யூனிட்டியோட நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்படி கம்யூனிட்டியோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது நிறைய இந்த மாதிரியான புதிய தொழில் தொடங்கணுங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது நாங்கள் அவங்க அவங்க நிஜமாவே அந்த மாதிரி தொடங்குறாங்களா இல்லையாங்கிறத நல்லா வெரிஃபை பண்ணி இது பண்ணி அவங்களுக்கு எங்கள் உதவிகளை செய்கிறோம். எப்போனாலுமே எங்களுக்கு வந்து என்னுடைய முகப்புத்தகத்துக்கு வந்து அவங்க எப்போனாலுமே அவங்களுடைய இதை கொடுத்தாங்கன்னா, அவங்க அவங்க என்ன வேணுங்கிறத எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த உதவியை நாங்கள் செய்ய எப்பயுமே தயாராக இருக்கோம்.
சார், மறுபடியும் அந்த உங்களுடைய ஃபவுண்டேஷன் பேர் மறுபடியும் சொல்லுங்கள்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. என்னுடைய ஃபவுண்டேஷன் பேர் வந்து ஈரா ஃபவுண்டேஷன்.
பல நல்ல சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல வாலண்டியரிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்ரத்தா பற்றி சொல்லணும் அப்படின்னா we have few schemes. அதில் நான் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது ஸ்ரத்தா சமனதா. சமனதா அப்படின்னா அது ஈக்குவல் இல்லையா? ஸோ அந்த அந்த ஸ்கீம் கீழே டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அண்ட் முக்கியமாக டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க. மெயின் மோட்டிவ் அதில் என்னன்னா சோஷியல் இன்க்ளூஷன் அண்ட் அவேர்னஸ். இது வந்து எல்லாருக்குமே அது புரியணும். சோஷியல் இன்க்ளூஷன் தான் அங்கே பேசிக்காக அங்கே தடையாக இருக்கிற ஒரு விஷயமே. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ அதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அவ எரா மீடியா இளங்கோ சார் பார்த்தீங்கன்னா he's very deep into this. எந்த ஒரு இவங்களை பத்தி எந்த ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கேட்கணும், யாரை அணுகணும் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ரிலேட்டடா எது கேட்டாலும் எரா மீடியா இளங்கோ சார் கிட்ட கேட்கலாம். ஸோ லேயா பத்தி ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. நான் ஃபர்ஸ்ட் சொன்னது, சார் நான் அவங்கள நேர்ல பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தேன். இவங்களை பார்த்தேன். இன்னொரு விஷயம், ஸ்ரத்தால வந்து கொலாபரேட்டிவா we are working, ரிலையபிளா இருக்கக்கூடிய ட்ரஸ்ட், உண்மையா செய்யக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு we always join hands with. நான் இப்போ ரீசெண்டா சாரோட சேர்ந்து பல விஷயங்கள் வாலண்டியரிங்காகவும் முக்கியமா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் டிசேபிள்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். So I'm so happy. லேயாவோட வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனலா, ஒரு மோட்டிவேஷ்னலா அவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேர் முன் வரணும். அதுக்கு எங்க நாங்க செய்யற